ஆவணி ரோஹிணியில் அஷ்டமியிலே அர்த்தஜாம வேளையிலே அவதரித்தவனே. ராஜகுமாரியான தேவகிக்கும் வசுதேவருக்கும் ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு ஆவணி மாசத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு கருப்பான அழகான குழந்தை கண்ணன். ஆனா இங்க பிறந்தானே தவிர ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. எப்படி ஆண்டாள் சொல்லுவாளே, ஒருத்தி மகனாய் பிறந்து தேவகி மகனாக பிறந்தான், ஆனால் யசோதையின் மகனாக வளர்ந்தான். அவன் இங்கேயே இருந்திருந்தா கூட அவனுக்கு இத்தனை பேரும் புகழும் கிடைச்சிருக்காது. அங்கே போய் கோகுலத்தில் யசோதையால் வளர்க்கப்பட்டதால தான் நந்த கெலால் யசோதா கே பால் கோபி கோபால பால ஜெய விரஜனா ஜெய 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 யது நந்த துலாரே லீலா லலித மனோகர பியாரே. அந்த யசோதாவினுடைய மகன் என்பதனால்தான், அவன் வசுதேவருடைய மகன் என்பதனால்தான், பெற்ற பேரை விட யசோதையின் மகன் என்பதனால் அவருக்கு பேரும் புகழும் இன்றளவும் இருக்கிறது, என்றும் இருக்கும். ஆக கண்ணனும் வளர்ப்பு பிள்ளைதான். தசரதருக்கு குழந்தைகள் யாரு அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லிடுவீங்க, ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர் என்ற நான்கு பிள்ளைகள். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும் தசரதருக்கு ஒரு பெண் இருந்தான்னுட்டு? ராமருக்கு ஒரு அக்கா இருந்தா? என்னங்க எங்களுக்கு தெரியாதே. அதனாலதான் யார் யாருக்கு என்னெல்லாம் தெரியலையோ அதெல்லாம் சொல்லிடணும், அதுதான் என்னுடைய கடமை இல்லைங்களா? அவ பேர் சாந்தான்னு பேர். பிறந்த பொழுதே அந்த பொண்ணுக்கு காலில் சற்று ஊனம் இருந்தது. ஆனா தசரதர் அதுக்காக ஒன்றும் சொல்லல. அவர் பிள்ளை வேணும் பிள்ளை வேணும் பிள்ளை வேணும் பிள்ளை வேணும் தான் தவிச்சாரே தவிர இந்த பொண்ணு இருக்கேன்னு சந்தோஷப்படலை. அவருக்கு ரோமபாதர் அப்படின்னு ஒரு நண்பர், இன்னும் ஒரு அரசர். அவர் ஒரு நாளைக்கு வந்து பேசின பொழுது, தசரதா எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லப்பா அப்படின்ன பொழுது தசரதர் சொன்னாராம், நீ அப்படியெல்லாம் குறைப்பட்டுக்காத, தோ என்னுடைய மகள் சாந்தா இருக்காளே, அவளை நான் உன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சந்தோஷமா அவளை அழைச்சின்னு போனார். சாந்தாவும் ரொம்ப சந்தோஷமா, அதுக்கு என்னப்பா உங்களுடைய நண்பர்னா எனக்கு தந்தை போலதானேப்பா, நான் அவர்கிட்ட வளர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அவளுக்கு இந்த காலில் சற்று ஊனம் சொன்னேன் இல்லையா, அதுக்காக தசரதர் ஒன்றும் செஞ்சதா தெரியல. இந்த ரோமபாதர் என்ன பண்ணாராம், முனிவர்களை கேட்டு காட்டில் உள்ள மூலிகைகளெல்லாம் எடுத்துட்டு வந்து அதுக்கு உண்டான கட்டெல்லாம் கட்டி அந்த லேசா சூம்பி போயிருந்த அந்த காலை நேர் பண்ணிட்டாராம். அதுக்கப்புறம் அவ நன்றாகவே நடக்க ஆரம்பித்தாளாம். ஸோ பெற்ற தந்தை கிட்ட இருந்திருந்தா கூட அவளுக்கு கால் குணம் ஆயிருக்குமோ என்னமோ தெரியாது.
அந்த வளர்த்த தந்தை அவளுடைய கால் ஊனத்தை நன்றாக சரி பண்ணி வைத்தார். சரி, இவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இந்த சாந்தா அப்படின்னா, இந்த ஒரு மழையே இல்லாத பொழுது ஒரு ரிஷியை கூப்பிட்டுட்டு வந்தா மழை பெய்யும் அப்படின்னு ஒரு ஒரு முனிவர் சொன்னார். அவர் பேரு ரிஷ்யஸ்ருங்கர். மானை போல கொம்பு இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷ்யஸ்ருங்க முனி. அவரை இங்க அழைச்சிட்டு வரணும்ன பொழுது அவர் லேசில் வரமாட்டார். அவர் பெண்களையே பார்க்காம இருந்தவர். அப்ப இந்த நாட்டிலேருந்து ஒரு நர்த்தன மணி அங்க போய் அவரை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அவரை வந்து நாங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமான்னு சொல்லி சொல்லி அழைச்சு வந்து இந்த நாட்டு எல்லைக்கு வந்த உடனே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டித்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக இந்த ரோமபாதர் என்ன செஞ்சார்? தன்னுடைய மகள், வளர்ப்பு மகள் சாந்தாவை ரிஷ்யசிருங்கருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ஆக இன்னைக்கு நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ராமருக்கு ஒரு அக்கா, அக்காவுடைய புருஷன்தான் ரிஷ்யசிருங்கருக்கு. அவர் பேர் கலைக்கோட்டு முனி. இப்ப கூட இங்க சென்னை பகுதியில ஒரு வணிகர் கூட்டம் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் என்ன கோத்திரம் அப்படின்னாக்கா நாங்க கலைக்கோட்டு கோத்திரம் அப்படிங்கிறாங்க. அந்த கலைக்கோட்டு கோத்திரம் அப்படின்னாக்கா ரிஷ்யசிருங்கருடைய வழியில் வந்தவர்கள்னு. எத்தனை விஷயம், அதுவும் குறிப்பா வளர்த்து வளர்த்த குழந்தைகளை பத்தி நம்ம எத்தனை விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குல்ல. உங்களுக்கெல்லாம் எப்பவாச்சும் மனசுல ஒரு ஒரு அன்போ அல்லது நல்ல வசதியோ இருந்ததுன்னா நீங்க கூட ஒரு குழந்தையை எடுத்து வளர்க்கலாம். இப்ப வந்து தத்தெடுத்துக்கிறதுங்கிறது உங்களுக்கே சொந்த குழந்தைகள் இருந்தால் கூட இன்னும் ஒரு குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு ஒரு சின்ன விளக்கை ஏத்தி வைக்கலாம் இல்லையா? என்ன நினைக்கிறீங்க?